வணக்கம். என் பெயர் சதீஷ். நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். கடந்த அக்டோபர் 2024 அப்போது யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறையை பற்றி அக்ஷய லக்ன பத்ததி இன்வென்டர் குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயா வந்து பேசியிருந்தாங்க. அதில் வந்து பிறந்த லக்னத்தில் வந்து லக்னம் மாறும், ஒவ்வொரு 10 வருடமும் லக்னம் மாறும், அதை வைத்து துல்லியமாக பலன் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் 15 நாளில் நம்ம வந்து பேசிக் அக்ஷய லக்ன பத்ததி பேசிக் கோர்ஸ் வந்து படிச்சுக்கலாம், படித்து நம்ம பலன் பார்க்க முடியும்னு சொல்லி அவங்க பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது சம்மந்தமான வீடியோக்கள் நிறையா வந்து பார்க்க ஆரம்பித்தேன். ஆக்டர் ராஜேஷோட ஒரு கலந்துரையாடல், அப்புறம் ஒரு புது நிகழ்ச்சியில் ஐயா பேசியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இது வந்து இது எப்படி சாத்தியம், இது வந்து 15 நாளில் கற்றுக்க முடியுமா அப்படின்ட்டு ஒரு ஐயம் இருந்தது. அதுக்கப்புறம் ஏப்ரலில் நான் வந்து என்ரோல்மெண்ட் பண்ணேன். என்ரோல்மெண்ட் பண்ண உடனே வந்து 64 வீடியோ லிங்க் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க அட்மின் ஆஃபீஸ்லேருந்து. அதில் வந்து ராசி கட்டம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, நட்சத்திர பாதம், அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ், பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதை வந்து லிங்காக கொடுத்துருந்தாங்க. அதுலேயே வந்து கேள்வி பதில்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு 2 வீடியோஸ் வந்து ஜென்ரிக்காக என்ன மாதிரியான கேள்விகள் வரும், அதுக்கு எந்த மாதிரியான பதில்கள் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கலந்துரையாடல் மாதிரியான வீடியோக்கள்லாம் இருந்தது. ஸோ இது வந்து அந்த வீடியோஸில் இருந்தது. ஸோ கிளாஸ் டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் 4:30லேருந்து 7 மணி வரைக்கும். ஸோ அந்த டைமுன்றப்போ வந்து காலையில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஃப்ரீ மைண்டாக ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வந்து கிளாஸ் அட்டன் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். ஏற்கனவே அந்த வீடியோ அதை பார்த்துட்டு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் புரிதல் வந்து வேகமாக வந்து நம்ம வந்து அதை வந்து கற்றுக்க முடியும். ஸோ அழகாக வந்து அந்த 15 நாள் கோர்ஸை டிசைன் பண்ணி அதை வந்து குருமார்கள் வந்து நல்லபடியாக கிளாஸ் வந்து எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாது ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் கோச் வந்து அசைன்மெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு வந்து கோச் அசைன்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ALP குடந்தை ஜனா ஐயா அவர்கள் வந்து எனக்கு கோச்சாக வந்து அசைன் பண்ணியிருந்தாங்க. என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு நாளுக்கு நடக்கிற கிளாஸ் நடக்கிற பாடங்களை வந்து 7 மணிக்கு அப்புறம் 1 மணி நேரம் கேள்வி பதில் நேரம்னு வச்சுருந்தாங்க. அந்த டைமில் நமக்கு உண்டான கேள்விகள் ஏதாவது இன்னும் கொஞ்சம் புரிதல் வேணும் அப்படின்ற சூழ்நிலையில் நம்ம வந்து கேள்விகள் கேட்டோம்னா அந்த 7லேருந்து 8 மணிக்கு உள்ள டைமில் ஒவ்வொருத்தருக்காக வாய்ப்பளிப்பாங்க. அந்த நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து புரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் நமக்கு அங்கே டைம் கிடைக்கல, இல்லை வாய்ப்பு வந்து அந்த இடத்துல கிடைக்கல அப்படின்றப்போ டெய்லி வந்து கோச் கூட டிஸ்கஷன் போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து நம்மளோட கேள்வியை கேட்டு அதை நம்ம வந்து தெளிவுபடுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாத வந்து ALP சாஃப்ட்வேரும் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் ப்ளே ஸ்டோர் ஆப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த ஆப்பில் வந்து நம்ம date of birth, place of birth, time, இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம கொடுத்தோன்னா கரண்ட்டாக இன்றைக்கி என்ன ALP லக்னம் மற்றும் வந்து நட்சத்திரம் போயிட்டுருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிளாஸில் வந்து கணக்கீடு முறை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. சொல்லிக் கொடுத்தாலும் நம்ம உட்காந்து அதை வந்து கால்குலேஷன் பண்ணுற டைமில் இதை வந்து சாஃப்ட்வேரில் போட்டோன்னா இமீடியட்டாக அது எங்கேன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுட்டு அதை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து பலன் எடுக்கிறதுக்கு உண்டான இதை வந்து நம்ம செய்யலாம். ஸோ இது வந்து பேசிக் சாஃப்ட்வேர் இதில் வந்து இருக்குது. இது வந்து 15 நாள் சொல்கிறாங்க. அடிஷ்னலாக இன்னொரு 10லேருந்து 15 நாள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஏன்னா எல்லாருக்கும் புரிஞ்சு எல்லாரும் அதை தெரிஞ்சு பலன் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து அவங்க ஏற்படுத்தி எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க செய்கிறாங்க. ஸோ இது 15 நாள் கிளாஸுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இன்னொரு 10 நாள் இல்லை 15 நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும். எல்லாரும் வந்து இந்த கோர்ஸ் முடிக்கும்பொழுது அவங்க அட்லீஸ்ட் அவங்க வந்து அவங்களுக்கு உண்டான ஜாதகத்தை பலன் எடுக்கலாம், இல்லை மற்றவங்களுக்கும் பலன் எடுத்து கூற முடியும். அந்த நிலமையில தான் வந்து அவங்க வந்து பேசிக் கிளாஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இதற்கு முதல் காரணம் ALP குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயா இந்த அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் இதை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாருக்கும் வந்து இந்த ஜோதிட முறையை கற்றுக்கிட்டு அவங்க பயன்பெறணும்னு நினச்சி இதை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இது கிளாஸ் 15 டேஸ் கிளாஸையும் வந்து கரெக்டாக வந்து அது ஒரு டிசைன் பண்ணி எல்லாருக்கும் புரிகிற மாதிரி செஞ்சுருக்காங்க. இதை வந்து நடத்தின குருமார்கள் எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி. என்னுடைய கோச் ALP குடந்தை ஜனா ஐயா அவர்களுக்கும் நன்றி. எல்லாரும் இந்த கோர்ஸை வந்து கற்றுக்கிட்டு பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.